அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய வீட்டிற்கு உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் செல்ல விருப்பம் உள்ளவர்களே, உங்களுடைய பொருளாதாரம் மிகவும் முக்கியமானது. காரணம், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்திருப்பீங்க உங்கள் காசை. அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போய் செலவழிக்கணுங்கிற எண்ணத்தோட சேகரிக்கப்பட்ட காசை வெறுமனே வெற்று விளம்பரங்களை பார்த்து நம்பி ஏமாறாதீங்க. ஒருத்தர்கிட்ட காசு கொடுக்குறேன்னு முடிவு பண்ணீங்கன்னா அவங்கள பற்றியான விசாரணை செய்யுங்க. இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தவங்ககிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கு, அவங்க வெறுமனே பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காகவே நடத்தக்கூடிய சர்வீஸா இல்லது அல்லது கொஞ்சமாவது அவங்கள்ட்ட அல்லாஹுடைய இரையச்சம் இருக்குதா, அவங்க போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க ஈமானும் தக்வாவுடைய விஷயங்களை அவங்க கவனிக்கிறாங்களான்னு, இதெல்லாம் பேஸ் பண்ணி போங்க. இன்னைக்கு மக்களுடைய தவறான புரிதலும் மக்களுடைய பேராசையும் மக்களுடைய ஆஃபர்களை பார்த்து ஏமாறக்கூடியதுடைய விளைவு தான் இன்னைக்கு நிறைய நிறுவனங்கள் கம்மி கம்மி ரேட்டில் உம்ராவுக்கானதும் ஹஜ்ஜுக்கானதும் ஆஃபரை கொடுத்து உங்களை ஏமாற்றி உங்களுடைய காசு எடுத்துகிட்டு போகிறான். நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும், நான் கொடுக்கக்கூடிய இந்த காசுல இது சாத்தியமாண்டு. சாத்தியம் இல்லாத விஷயத்தை கொடுத்துட்டு ஏமாந்தீங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு? நீங்க ஏமாறுறதுனால தான் ஏமாத்துற ஆள் வர்றான். நீங்க கொடுக்கக்கூடிய காசுக்கு அது சாத்தியமானு யோசிங்க. சாத்தியம் இல்லாத விஷயங்களிலே நீங்களாக தலையை கொடுத்து நீங்களாக மாட்டிக்கொண்டு நல்ல விதத்தில் நடத்தக்கூடிய சில டிராவல்ஸுக்களுக்கும் கூட அவப்பேர் வருவதற்கு நீங்கள் தான் காரணம். காரணம் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணி கூட்டிட்டு போறாரு. ஒருத்தர் திடீர்னு வர்றாரு, நான் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கூப்பிட்டு போறேன்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாம். ஒரு மனுஷனுக்கு இப்போ ஒரு லட்சத்துக்கு மேல வச்சிருக்கிறவங்கள ஒவ்வொரு ஹாஜிகள்கிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போறாங்க. சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது, சத்தியமிட்டு சொல்றேன், சத்தியமா கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நீங்க அவன் வலை விரிக்கிறான், நீங்க போய் மாட்டிக்கிறீங்க. அதனால என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது மாதிரி ஏமாந்து போவதற்கு முழு பொறுப்பும் யார் பணத்தை கட்டினாங்களோ அவங்க தான். இதை நீங்க கட்டி ஏமாந்ததுக்கு பிறகு நல்லபடியா நடத்தணும்னு சொல்லக்கூடிய எங்களை மாதிரி ஆளுகளுக்கும் கூட அவப்பெயர்களை ஒருத்தர் முந்தானத்து போன் போட்டு கேட்கிறாரு, நான் வர்றதுக்கு தயாரா இருக்கிறேன், திருச்சிக்காரங்க மாதிரி நீங்க ஆயிட மாட்டீங்களான்னு கேட்கிறாரு. இது என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் செய்ததுக்காக வேண்டி எல்லாரும் பகடக்காயிற மாதிரி அது. அதனால ஒருத்தவங்களோட காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி அதுக்கான ஒருத்தர் இருக்கான்னு யோசிங்க. உங்களுடைய ஹலாலான சம்பாத்தியத்தை ஏமாற்று பேருவரிகளிடத்துல கொடுத்து தானும் ஏமாந்து நல்ல விதத்திலே சர்வீஸ் செய்யக்கூடியவருடைய பெயர்களையும் அவப்பெயராக்குவதை தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.